ஜஸ்ட் 300 ருபீஸ் மட்டும்தான். அது எல்லாமே branded co-ord sets. Full and full stone work பண்ண அம்பர்லா குர்த்தி. செம சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்கு. ஃபேப்ரிக் எல்லாம் வந்து நீங்க டச் பண்ணி பார்த்து ஃபீல் பண்ணியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். பிளஸ் சைஸ்ல எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 300 ஒன்லி. மிஸ் பண்ணிடாதீங்க. 5 டேஸ் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு லிவா டேக் இருந்தாலே தெரியும் அதோட ஃபேப்ரிக் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. எப்பவுமே கம்மியான பிரைஸ் தான் கொடுப்பாங்க, அதுவும் உங்களுக்காகவே. ஸோ சம்மர் வின்டர் எந்த சீசனுக்கு வேணாலும் நீங்க வேர் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளவு லென்த்ல லைனிங், எட்ஜ் வரைக்கும் லைனிங் இருக்கு. பட் நம்ம VR ஃபேஷன்ல ஃபுல் லென்த் லைனிங்கோட டிஷ்யூ கவுன் ஜஸ்ட் 300ங்க. இந்த கலர் காம்பினேஷனே செம சூப்பரா இருக்குங்க. ஸோ இதுல நீங்க ஆங்கிள் ஃபிட்டோ இல்ல வந்து லெகின்ஸோ போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பரா இருக்கும், ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கும், டிசைனும் சூப்பரா இருக்கும். நீங்க எந்த குறையுமே யாருனாலையும் சொல்ல முடியாது. ஷாலு அம்பர்லா குர்த்தி ரெண்டும் சேர்த்தியே பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் தான். இதெல்லாமே பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு த்ரெட் ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கோட்டை அட்டாச்சா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன். நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர் கூட போடலாம். 10-15 தான் தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது இல்லையா? ஒரு 4 Dress வாங்குற ரேட்டுக்கு இங்க வந்து 20 Dress நீங்க வாங்கலாம். சூப்பரா இருக்குங்க. ஸோ ஓவர் கோட் கலர் மட்டும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கலர்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிட்டு இருக்கும். இதுவும் பிளஸ் சைஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு length, floor length kurtis. So கீழேயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அதுவும் பிளஸ் சைஸ்ல 300 ரூபாய்க்கு யாருங்க கொடுப்பா? இந்த ஃபேப்ரிக் எல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. இதுல எது எடுத்தாலும் சரி plus size collection up to 5XL வரைக்கும் வெறும் 300 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்விசிபிள் ஜிப்புங்க. அதுவும் பிராண்டட்ல உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க தொட்டு பார்த்தாலே தெரியும் அந்த ஃபேப்ரிக் குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ரெகுலரா நம்ம மந்த்லி 4-5 ஆஃபர்ஸ் பாத்தீங்கன்னா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அதுவும் மக்களுக்காகவே. ஸோ நான் முக்கால்வாசி வேர் பண்றது பாத்தீங்கன்னா VR fashion dress தான். ஏன்னா ரேட்டும் கம்மி, குவாலிட்டியும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், அதுவும் அளவில்லாத கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ குவாலிட்டி வைஸ் செம சூப்பரா இருக்குங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம VR ஃபேஷன்ல தாங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ குவாலிட்டி வைஸ் செம சூப்பரா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது எல்லாமே கோட் அட்டாச்சு மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்ல, அந்த லைன் எல்லாமே பாத்தீங்கன்னா காட் செட்லயே உங்களுக்கு காலர் நெக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லைன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா செம சூப்பரான காட் செட்ஸ். ஸோ பிரைசிங் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க லாஸ்ட் டைம் வந்து காட் செட்ஸ் வந்து 400க்கு வாங்கியிருப்பீங்க. பட் இந்த தடவை உங்களுக்காக பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 300 ருபீஸ் மட்டும்தான். அது எல்லாமே பிராண்டட் காட் செட்ஸுங்க. லிவா ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்துரும். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸ், அதுவும் கிராண்டா கொடுத்துருக்காங்க. இப்ப நிறைய பிளஸ் சைசஸ் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. நிறைய பேர் பிளஸ் சைஸ்ல கேட்கறனால உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா டிஷ்யூ கவுன்ஸுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேலை மிஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஏன்னா அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன். வெளியில எல்லாமே பாத்தீங்கன்னா 500, 600, 700 ரூபாய் வரைக்கும் விற்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 300 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல த்ரெட் ஒர்க் பண்ணிருக்க அம்பர்லா குர்த்திஸுங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு full and full stone work பண்ண அம்பர்லா குர்த்தி செம சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 300. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அம்பர்லா குர்த்தி வித் ஷாலே 300 ரூபாய் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இங்கேயும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஓவர் கோட்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸ்ல அட்டாச்சா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒன்னு ரெண்டு இல்லைங்க, பல கலர் வெரைட்டிஸ் இருக்கு. அப்படியே இந்த லைன்ல பாத்தீங்கன்னா இதுவும் அம்பர்லா குர்த்திஸ் தான். சைசஸ் நான் சொன்ன மாதிரி இந்த தடவை அப் டு 5XL வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த லைன் எல்லாமே பாத்தீங்கன்னா பிராண்டட் ஃபீடிங் குர்த்திஸ்ங்க. ஸோ ஃபேப்ரிக் வைஸ் செம சூப்பரா இருக்கும். ஃபீடிங்லேயே பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இங்க மட்டும் தான் கிடைக்கும். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே இந்த லைன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் தான். எது வேணாலும் எடுத்துக்கோங்க, ஜஸ்ட் 300 தான். அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க, பிளஸ் சைஸ்ல உங்களுக்கு பிராண்டட்ல அதுவும் 5XL வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிளஸ் சைஸ்ல கிடைக்கவே கிடைக்காது. பட் நம்ம VR ஃபேஷன்ல உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. ஃபேப்ரிக் எல்லாம் வந்து நீங்க டச் பண்ணி பார்த்து ஃபீல் பண்ணியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ அதுலயுமே 2-3 மாடல்ல உங்களுக்கு வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ். இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபீடிங்லேயே பிளஸ் சைஸ். ஸோ ஃபீடிங்ல இப்ப 5XL வரைக்கும் வேணும் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. கண்டிப்பா இந்த சேலை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணா ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதுவும் 5 நாள் மட்டும்தாங்க இந்த சேல் கொடுத்துருக்காங்க. Just for 5 days only. 5 நாளைக்கு மட்டும்தான் இந்த ரேட்ல உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே பாத்தீங்கன்னா நம்ம கார்ட் செட்ஸ் எல்லாமே 400 வாங்கியிருப்போம். இந்த தடவை 300 ரூபாய் தான். டிஷ்யூ கவுன்ஸ் 300, அப்புறம் over coat attach umbrella kurti 300, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு umbrella kurti with shawl 300, branded co-ord sets, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிராண்டட் ஃபீடிங் குர்த்திஸ் பிளஸ் சைஸ்ல எது வேணாலும் எடுத்துக்கோங்க, ஜஸ்ட் 300 ஒன்லி. மிஸ் பண்ணிடாதீங்க. 5 டேஸ் மட்டும்தான். ஜூன் 18ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம VR fashion எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் R.S.puram DB ரோட்ல அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கு. ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் உங்களுக்கு VR fashion லொக்கேட்டா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிராண்டட் காட் செட்ஸ், லிவா காட் செட்ஸுங்க. ஸோ உங்களுக்கு லிவா டேக் இருந்தாலே தெரியும் அதோட ஃபேப்ரிக் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நெக்ல பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கும் த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வி நெக்ல இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கும். நீங்க வந்து ஆஃபீஸ் ஒர்க்கும் யூஸ் பண்ணலாம், காலேஜ் ஒர்க்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் 300 ரூபாய்க்கு யாருனாலையுமே கொடுக்கவே முடியாது, சான்ஸே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி செட்டு நீங்க அதுவும் பிராண்டட் செட்டு வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா 800 சொல்லுவாங்க. ஏன்னா நானுமே பார்த்துருக்கேங்க, 800 ரூபாய்க்கு நிறைய ஷாப்ஸ்ல பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஆனா நம்ம VR ஃபேஷன்ல மட்டும்தான் வெறும் 300 ரூபாய்க்கு அதுவும் பிராண்டட் லிவா ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே செம சூப்பரா இருக்கும். சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்கும் இதுல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் தான் நிறைய இருக்குங்க. ஒன்னு ரெண்டு இல்ல பல வெரைட்டிஸ் இருக்கு. பட் நம்ம VR fashion பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கம்மியான பிரைஸ் தான் கொடுப்பாங்க, அதுவும் உங்களுக்காகவே. ஸோ அதனால நம்ம வீடியோ பார்த்த உடனே வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அதுலயுமே பாத்தீங்கன்னா காட் செட்ஸ்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலர் நெக்ல, ஸோ காலர் நெக் எல்லாம் போட்டா செம சூப்பரா இருக்குங்க.
அதுவும் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஸோ சம்மர் வின்டர் எந்த சீசனுக்கு வேணாலும் நீங்க வேர் பண்ணிக்கலாம். காலர் நெக்ல உங்களுக்கு காட் செட் போடும்போது செம சூப்பரா இருக்கும். அந்த லுக்கே பார்த்தீங்கன்னா தனி லுக் தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, அதுவும் காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்குங்க. ஏன்னா நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்க. மேனுஃபேக்சரிங்ல கூட இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்க முடியாது. இப்ப நம்ம ஃபேப்ரிக் எடுத்து ஸ்டிச் பண்றோம் அப்படின்னாலே ஸ்டிச்சிங் காஸ்ட் இருக்கு, ஃபேப்ரிக் காஸ்ட் இருக்கு. பட் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வெறும் 300 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒன்னு ரெண்டு இல்லைங்க, பல வெரைட்டிஸ், டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த ஃபேப்ரிக் குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும். நீங்க வந்து பாருங்க, பார்க்காமயே வந்து நீங்க கமெண்ட்ஸ் போடாதீங்க. நீங்க எப்பயோ பார்த்துட்டு இப்ப வந்து நல்லா இல்ல, ஃபேப்ரிக் நல்லா இல்ல, இல்ல கலெக்ஷன்ஸ் இல்ல, ஃபேக்கு, இந்த மாதிரி எல்லாம் நீங்க சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாமே பாருங்க, ரெகுலரா நம்ம மந்த்லி 4-5 ஆஃபர்ஸ் பாத்தீங்கன்னா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுவும் மக்களுக்காகவே. எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ நான் முக்கால்வாசி வேர் பண்றது பாத்தீங்கன்னா VR fashion dress தான். ஏன்னா ரேட்டும் கம்மி, குவாலிட்டியும் நல்லா இருக்கும். நம்ம டெய்லி ஒன்னு ஒன்னு பாத்தீங்கன்னா வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு யாருனாலையுமே கொடுக்க முடியாது. ஸோ நம்ம இப்ப பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா காட் செட்ஸ் தான் பார்த்திருக்கோம். எது எடுத்தாலும் வெறும் 300 ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல டிஷ்யூ கவுன்ஸ் எல்லாமே 600 700 ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நல்ல லென்த். முக்கியமா பாத்தீங்கன்னா எங்கேயுமே இவ்வளோ லென்த்ல லைனிங் கொடுக்க மாட்டாங்க. பாருங்க எவ்வளோ லென்த்ல லைனிங், எட்ஜ் வரைக்கும் லைனிங் இருக்கு. பட் நம்ம VR ஃபேஷன்ல ஃபுல் லென்த் லைனிங்கோட டிஷ்யூ கவுன் ஜஸ்ட் 300ங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல யாராவதுக்கு நீங்க எடுத்து கொடுக்கணும்னாலும் தாராளமா நீங்க எடுத்து கொடுக்கலாம். கண்டிப்பா இந்த ரேட் சொன்னீங்கன்னா நம்பவே மாட்டாங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஃபுல் லென்த் இருக்கு, ஒண்ணுல மட்டும் இல்ல. இங்க பாருங்க, எல்லாத்துலயுமே ஃபுல் லென்த் லைனிங் கொடுத்துருக்காங்க. நிறைய பக்கம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் தான் லைனிங் இருக்கும், இதுக்கு மேல லைனிங் இருக்காது. உள்ள டிரான்ஸ்பரண்டா அப்படியே தெரியும். பட் நம்ம VR ஃபேஷன்ல ஃபேப்ரிக் குவாலிட்டியும் சூப்பரா கொடுத்து உங்களுக்கு விலையும் கம்மியா கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, நல்ல ஒரு த்ரெட் ஒர்க்ல ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ கவுன்ஸ். ஸோ கலர்ஸ் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா டார்க் கலர்ஸ்லயும் இருக்கு, லைட் கலர்ஸ்லயும் இருக்கு. ஸோ பேஸ்டல் கலர்ஸ்லயும் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒர்க்கோட. இந்த ஒர்க் நீங்க தனியா போடணும்னாலே என்ன ரேட் வரும். ஆனா பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க டிஷ்யூ கவுன்ஸ். இந்த கலர் காம்பினேஷனே செம சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க வந்து சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இவ்வளவு விலை கம்மியில கொடுத்தா எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா. அடுத்தது இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்லயே நல்ல ஷைனிங்கா உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க் எல்லாமே ஃப்ரண்ட் பேக் எந்த இடமும் பாக்கி இல்லாம எல்லா பக்கம் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன்ல வந்துரும். ஸோ இதுல நீங்க ஆங்கிள் ஃபிட்டோ இல்ல வந்து லெகின்ஸோ போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் பாருங்க, இதெல்லாம் நீங்கள் வெளியே 600 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க. பட் நம்ம VR ஃபேஷனில் வெறும் 300 ரூபாய் மட்டுமே. ஸோ இதெல்லாமே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும், ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கும், டிசைனும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த குறையுமே யாருனாலையும் சொல்ல முடியாது. ஆனால் ஜூன் 18 வரைக்கும் தான், வெறும் 5 நாள் மட்டும்தான் இந்த சேல் போட்டிருக்காங்க. 5 நாளுக்குள்ள வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் நீங்க ஃபர்ஸ்டா வந்துட்டீங்கன்னா இன்னும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்க்கலாம். ஏன்னா டெய்லியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். ஒன்னொன்னு பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மாறிட்டே இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா இப்போ அம்பர்லா குர்த்திஸ்லயே வித் ஷாலோட ஷாலு அம்பர்லா குர்த்தி ரெண்டும் சேர்த்தியே பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் தான். ஸோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. சைசஸ் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. VR ஃபேஷன்ல டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது. டைரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால சீக்கிரமா வாங்க. வெளியூர் பீப்புள் இருந்தாலும் பாத்தீங்கன்னா நீங்க டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பாருங்க, செம சூப்பரா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. Umbrella kurti with shawl M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 300 மட்டுமே. ஸோ அடுத்தது இந்த மாடல் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸ் வந்துரும். ஸ்லீவ்ல ஒர்க் வரும். இங்க பாருங்க, ஸ்லீவ்ல ஒர்க், மேல நெக்ல ஒர்க். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோட் அட்டாச்சா இருக்கும். ஸோ இதுக்குள்ள ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் தான். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஃபுல்லுமே ஒர்க்குங்க, எதுவுமே பிளைன் கிடையாது. வெறும் 300 ரூபாய் தான். ஸோ கலர்ஸ் பாருங்க, M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. 5 நாள் மட்டும்தான் இந்த சேல் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சேல் கண்டிப்பா திரும்பவும் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம VR ஃபேஷன்ல யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு த்ரெட் ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்ல சான்ஸே கிடையாதுங்க. டக்கு டக்குன்னு வந்து அள்ளிட்டு போயிருங்க. ஸோ இதுவுமே பாருங்க, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இதுக்குள்ள ஒரு டிசைன் இருக்குன்னா இதுல வேற டிசைன் இருக்கும், அப்படியே அதுல வேற டிசைன், அந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. எது எடுத்தாலும் வெறும் 300 ரூபாய் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க், அதுவும் ஓவர் கோட் அட்டாச்சு மாடலுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் கோட் அட்டாச்சாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர் கூட போடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் பாருங்க, வேர் பண்ணீங்கன்னா செமையாக இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்காக மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் 5 நாள் ஆஃபர் தான். ஸோ 5 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. பார்த்தாங்கன்னா 10 15 தான் தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது இல்லையா? ஒரு 4 Dress வாங்குற ரேட்டுக்கு இங்க வந்து 20 Dress நீங்க வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு விலை கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த ஓவர் கோட்ல ஸ்டோன் ஒர்க் பார்த்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் வித் த்ரெட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்துடும். கலர் காம்பினேஷன்ஸ் சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பா சான்ஸே கிடையாது. ஆல்ரெடி VR ஃபேஷன்ல பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கும் தெரியும். அடுத்து இந்த மாடல் பாத்துட்டீங்கன்னா ஒயிட் பேஸ்ல வந்துரும். ஸோ ஓவர் கோட் கலர் மட்டும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கலர்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிட்டு இருக்கும். ஸோ இதுவுமே வெறும் 300 ரூபாய் தான். நீங்க ரேட்டே வந்து கேட்கவே வேண்டாம். 300 ரூபாய் கொடுத்துட்டு எந்த பீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் 300 ருபீஸுங்க. இதே கார்ட் செட்ஸ் எல்லாமே 2 பீஸே உங்களுக்கு 300 தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, அம்பர்லாலே செம சூப்பரா இருக்கு. இது மட்டும் இல்லாம அம்பர்லாலே பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து அதுவும் ஒயிட் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒயிட்லயே இருக்கு, கலர் ஆப்ஷன்ஸ்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அம்பர்லா பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு த்ரெட் ஒர்க், உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா மஸ்டர்ட் கலர் ஆப்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. காலேஜ் கோயிங்கா இருக்கீங்க, ஆஃபீஸ் கோயிங்கா இருக்கீங்கன்னா கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு திரும்பவும் கிடைக்காது, இந்த ஆஃபர் திரும்பியும் உங்களுக்கு வராது. ஸோ அதனால 5 நாள், வெறும் 5 நாள் மட்டும்தான் இந்த சேல் இருக்க போகுது நம்ம VR ஃபேஷன்ல. அது டைரக்ட் மட்டும்தாங்க, ஆன்லைன் கிடையாது. நிறைய பேர் ஆன்லைன் இருக்கா இருக்கான்னு தொடர்ந்து கமெண்ட் பண்றீங்க. பட் இங்கேயே கஸ்டமர் இவங்கனால சமாளிக்க முடியறது இல்ல, அவ்வளோ ரஷ் வருது. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது இல்லையா, அதனால எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால நீங்க டக்குன்னு வாங்க, வந்து இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபார் 5 டேஸ், ஜூன் 18 வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே நல்ல கிராண்டான அம்பர்லா குர்த்திஸ். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸ்ல, டார்க் கலர்ஸ்ல எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த அம்பர்லா எல்லாம் பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த் வருது உங்களுக்கு. ஆக்சுவலா கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒர்க், மேல கொடுத்திருக்க ஒர்க் பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு கீழேயும் கொடுத்திருப்பாங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 300 தான். ஸோ இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ் சைசஸ் 5XL வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இங்கே நீங்க பாத்துக்கோங்க, இங்க பாத்தீங்கன்னா 5XL போட்டிருக்காங்க இல்லையா, 5XL வரைக்கும் இப்ப நீங்க பாக்குற குர்த்திஸ்ல எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். அதுவும் நல்ல கிராண்டான அம்பர்லா குர்த்திஸ்ங்க, பேஸ்டல் கலர்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் வந்து சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, இதுவும் பிளஸ் சைஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு லென்த், ஃப்ளோர் லென்த் குர்த்திஸ் கண்டிப்பா கிடைக்காதுங்க. பிளஸ் சைஸ்க்குன்னே தனி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஃபீடிங்ல கூட உங்களுக்கு பிளஸ் சைசஸ் அவைலபிளா இருக்கு. பிராண்டட்ல பிளஸ் சைசஸ் இருக்கு. இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்லயும் உங்களுக்கு பிளஸ் சைசஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இது எல்லாமே வாய்ப்பே கிடையாது. ஸோ சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ் சைஸ் கலெக்ஷன் தான். இதுவும் நல்ல லென்த்தா இருக்கும். ஸோ ஸ்லீவ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ மேல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு சில்க் த்ரெட்ல ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 5XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுலயும் பாத்துக்கோங்க, சைஸ் இதுலயே மென்ஷன் ஆயிருக்கு. நம்ம எதுவுமே வந்து பொய் சொல்றது கிடையாது. ஸோ கீழேயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அதுவும் பிளஸ் சைஸ்ல 300 ரூபாய்க்கு யாருங்க கொடுப்பா? யாருனாலையும் கொடுக்க முடியாது. நம்ம VR ஃபேஷன்னால மட்டும்தான் முடியும். ஸோ அதனால நீங்க டக்குன்னு வாங்க. ஏன்னா இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங், இவங்களே பாத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் எல்லாம் பண்ணி ஒர்க் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால மட்டும்தான் இந்த ரேட்டு கொடுக்குறாங்க. நீங்களே பாருங்க, ஃப்ளோர் லென்த்ல உங்களுக்கு இருக்கு அப் டு 5XL வரைக்கும். ஸோ எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், வேற மாடல்ல பிராண்டட்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுலயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் செம சூப்பர் ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக் எல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. ஏன்னா இதை பாருங்க, உங்களுக்கு ஸ்லீவ்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்லா லென்த்தி பட்டன் ஒர்க். இதுலயும் பாத்தீங்கன்னா Upto 5XL வரைக்கும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பிராண்டட் குர்த்திஸ்ல நீங்க 5XL எடுக்கிறீங்க அப்படின்னா 6XL வரைக்குமே நீங்க வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல லென்த்தும் பிரெத்தும் உங்களுக்கு வரும். இதெல்லாம் பாருங்க, 3XL but ஆனா 5XL மாதிரி இருக்கு இல்லையா? இதுலயே உங்களுக்கு 5XL வரைக்கும் வச்சிருக்காங்க. இதையும் நீங்க பாத்துக்கோங்க. டவுட்னா 5XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நம்ம எதுவுமே வந்து பொய் சொல்றது கிடையாது. என்ன இருக்கோ அதை மட்டும் தான் சொல்றோம். ஸோ எக்ஸ்ட்ராவும் சொல்றது கிடையாது. ஸோ இதெல்லாமே பாருங்க. ஸோ இப்போ இந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் வித்தியாசம் பாத்தீங்கன்னா இதுல ஃபுல்லா பட்டன் ஒர்க் வரும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வி நெக்ல இந்த இடத்துல ஒரு ஆலியா கட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. எதுவுமே நல்லா இல்லைன்னே சொல்ல முடியாது. குவாலிட்டி செம சூப்பருங்க. 200% செம்மையா இருக்கு. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூன் 18 வரைக்கும் தான். ஜஸ்ட் ஃபார் 5 டேஸ் தான் இந்த சேல் இருக்க போகுது. ஸோ அதனால டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, இந்த கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்து இந்த மாடல் பாருங்க. ப்ளஸ் சைஸ்க்குன்னே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. டெய்லியும் ஸ்டாக்ஸ் மாறிட்டே இருக்கும். இப்போ நீங்க பாக்குறீங்கன்னா அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் இருக்காது. இதே மாதிரி வேற மாடல்ல உங்களுக்கு வச்சிருப்பாங்க. இதுல எது எடுத்தாலும் சரி plus size collection up to 5XL வரைக்கும் வெறும் 300 ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபீடிங் மதர்க்காக ஃபீடிங் குர்த்திஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்விசிபிள் ஜிப்புங்க. அதுவும் பிராண்டட்ல உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே செம சூப்பர் ஃபேப்ரிக். நான் சொன்ன மாதிரி ஃபேப்ரிக் குவாலிட்டியில எந்த குறையுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு M to XXL size வரைக்கும் இப்போ நீங்க பார்க்கறதுல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பிராண்டட் ஃபேப்ரிக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வெளியில மார்க்கெட்ல ஷோரூம்ல எங்க போய் கேட்டீங்கன்னாலும் இந்த ரேட்டு வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 800 ரூபாய் கம்மி இல்லாம கொடுக்க மாட்டாங்க இந்த மாடல்ல, அது இந்த ஃபேப்ரிக்ல பிராண்டட் அப்படிங்கும்போது. பட் நம்ம VR ஃபேஷன்ல வெறும் 300 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே சரி நீங்க எந்த கலர் எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு 300 தான். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ். ஸோ இதுவுமே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சேம் ஃபேப்ரிக் தான், ரெண்டுமே சேம் ஃபேப்ரிக்குங்க. ஸோ இதுவும் சரி உங்களுக்கு M to 5XL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. பிளஸ் சைஸ்க்குன்னே கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் 300. சைட் not ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து டைப் பண்ணிக்கலாம். ஃபிட்டிங்கா போடணும்னு நினைக்கிறீங்கன்னா போட்டுக்கலாம். ஸோ இந்த மாடல் பாருங்க. ஸோ இப்போ வந்து ஃபீடிங்ல இந்த கலெக்ஷன் இருக்கா, அதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபீடிங்லயும் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கும். நீங்க எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக் குவாலிட்டி எல்லாமே பிராண்டட் தான். ஸோ இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜஸ்ட் ஃபார் 5 டேஸ். நான் ஏன் டேட் திரும்பவும் சொல்றேன்னா நீங்க டேட் முடிஞ்சு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதனால டேட் நான் அப்பப்போ மென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஜூன் 18 வரைக்கும் தான், 5 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபருங்க. எந்த ஃபீடிங் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் தான். கண்டிப்பா சான்ஸே இல்லை. நீங்க வந்து டச் பண்ணி பார்த்து ஃபீல் பண்ணி பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க தொட்டு பார்த்தாலே தெரியும் அந்த ஃபேப்ரிக் குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இது எல்லாமே வெறும் 300 ரூபாய் மட்டும்தான். நீங்க கண்டிப்பா 800 ரூபாய் கம்மி இல்லாம வெளியில எடுக்க முடியாது. பட் ஆனா நம்ம VR ஃபேஷன்ல வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
அதுவும் ஃபேப்ரிக் குவாலிட்டி பிராண்டடுங்க, சூப்பராக இருக்கும். கலர் ஆப்ஷன்ஸ் ஆகட்டும், டிசைன் ஆப்ஷன்ஸ்னு எல்லாமே இருக்கு. பாருங்க, பேக்கு ஃப்ரண்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான். ஸோ உங்களுக்கு பிளைன் கிடையாது, எல்லாமே டிசைன் ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. Just for 300 only. நம்ம VR ஃபேஷன்ல கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. நீங்க எங்கேயுமே 300 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்க முடியாது. Branded co-ord sets, collar neck co-ord sets, அதுக்கப்புறம் அம்பர்லா குர்த்திலேயே உங்களுக்கு கோட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிராண்டட் ஃபீடிங் குர்த்திஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம டிஷ்யூ கவுன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கவுன்ஸ்னு எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராண்டட் குர்த்திஸ்லயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. அம்பர்லா குர்த்தி வித் ஷாலும் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், அதுவும் அளவில்லாத கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஜூன் 18 வரைக்கும் தான் இந்த ஆஃபர். 5 டேஸ் தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.